Samugam டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக ட்ரம்ப் தோல்வியடைந்தால் அதிகார மாற்றம் அமைதியான முறையில் நடைபெறாது என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அமெரிக்க அதிபர் பதவிக்கான தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடக்க உள்ளது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. அவரை எதிர்த்து ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் ஜோ பைடன் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தேர்தல் விவாத நிகழ்ச்சியில் ட்ரம்பின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் ஜோ பைடன் திணறியுள்ளார். வேட்பாளரை மாற்ற கட்சியில் பல தலைவர்கள் போர்க்கொடி தூக்கினர். இதையடுத்து அதிபர் பதவிக்கான போட்டியிலிருந்து விலகுவதாக ஜோ பைடன் அறிவித்தார். இதனையடுத்து துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஒருவேளை ட்ரம்ப் தோல்வியடைந்தால் கமலா ஹாரிஸுக்கு அதிகார மாற்றம் அமைதியான முறையில் நடைபெறாது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எச்சரித்துள்ளார். CBS செய்தி தொலைக்காட்சிக்கு அதிபர் ஜோ பைடன் பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், ட்ரம்ப் கூறியதில் அர்த்தம் உள்ளது. அதிபர் தேர்தலில் நாங்கள் தோல்வியடைந்தால் அமெரிக்காவே இரத்த களரியாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட உள்ள முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னை அதிபராக தேர்ந்தெடுக்காவிட்டால் அமெரிக்காவில் இரத்த களரி ஏற்படும் என்று கடந்த மார்ச் மாதம் பேசியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ரஷ்யாவிற்குள் சுமார் 15 கிலோமீட்டர் வரை ஊடுருவியுள்ள உக்ரைன் படையினர் அப்பகுதியில் உள்ள அணு உலையை கைப்பற்றலாம் என்ற தகவல் வெளியாகிய நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கடும் அச்சத்தில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் 300 படை வீரர்களையும் 11 கவச வாகனங்களையும் 20 கவச தாக்குதல் வாகனங்களையும் வடகிழக்கு எல்லையை தாண்டி ரஷ்யாவுக்குள் அனுப்பியுள்ளதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் படையினரின் எல்லை தாண்டிய தாக்குதல் புதன்கிழமையும் தொடர்ந்ததால் அங்கு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய பிராந்திய ஆளுநர் அலெக்சி மிர்னோவ் எதிரி படைகள் பிராந்தியத்திற்குள் வருவதால் ஏற்படும் விளைவுகளை அகற்ற இந்த நடவடிக்கை அவசியம் என்றார். ஊடுருவல் தொடங்கியதிலிருந்து குறைந்தது 5 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 31 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் 6 குழந்தைகள் என ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். செவ்வாயன்று காலை 1000 உக்ரைனிய படையினர் அத்துடன் 11 டாங்கிகள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட கவச போர் வாகனங்கள் சுட்சா நகருக்கு அருகில் ரஷ்யாவுக்குள் நுழைந்ததாக மாஸ்கோ தெரிவித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை முழுவதும் பல கிராமங்களில் சண்டை நடந்ததாக கூறப்படுகிறது. உள்ளூர் அதிகாரிகள் குடியிருப்பாளர்களை தங்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தினர் மற்றும் அனைத்து பொது நிகழ்வுகளும் ரத்து செய்யப்பட்டன. நேற்றைய தினம் அரசாங்க அதிகாரிகளுடனான ஒரு தொலைக்காட்சி சந்திப்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உக்ரைன் பெரிய ஆத்திரமூட்டல் மற்றும் கண்மூடித்தனமான துப்பாக்கிச்சூடு நடத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதேவேளை உக்ரைன் படை வீரர்கள் குர்ஸ்க் அணு உலையை கைப்பற்றக்கூடும் என அஞ்சப்படுகிறது. அப்படி அந்த அணு உலையை உக்ரைன் படை வீரர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு உக்ரைனுக்கு சொந்தமான சபோர்ஷியா அணு உலையை தங்களிடம் ஒப்படைக்குமாறு மிரட்டலாம் என புட்டினுக்கு அச்சம் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது.
மற்றொரு செய்தியாக விண்வெளிக்கு சென்றுள்ள சுனிதா வில்லியம்ஸ் தொடர்பில் வெளியான தகவல் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றுள்ள இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனையும் அவரது சக வீரரும் இந்த ஆண்டு முடியும் வரை பூமிக்கு திரும்ப முடியாது என தகவல் வெளியாகியுள்ளது. சுனிதா வில்லியம்ஸுக்கும் அவரது சக விண்வெளி வீரருமான வில்மோரும் மே மாதம் 5ஆம் தேதி அன்று ஒரு சோதனை பயணத்திற்காக விண்வெளி சென்றனர். எனினும் அவர்களது விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவர்களால் பூமிக்கு திரும்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதியே பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டிய நிலையில் தற்போது 2 மாதங்களாகியும் அவர்களால் பூமிக்கு திரும்ப முடியவில்லை. இந்நிலையில் அவர்கள் இப்போதைக்கு பூமிக்கு திரும்புவது சாத்தியமில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. அவர்களுடைய போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சனையை நிவர்த்தி செய்யும் முயற்சியில் பூமியில் இருந்த வண்ணம் தொழில்நுட்ப கலைஞர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அடுத்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை பூமிக்கு திரும்ப வாய்ப்பில்லை என நாசா அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் 18ஆம் தேதி க்ரூ 9 என்ற திட்டத்தின் கீழ் எலான் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு 4 பேர் கொண்ட குழுவை அனுப்புவதற்கு நாசா தீர்மானித்துள்ளதாக ஏற்கனவே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக துனிசியா பிரதமர் திடீர் பதவி நீக்கம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. துனிசியா அதிபர் ஹை சையத் அந்நாட்டு பிரதமர் அகமது கட்டானியை எவ்வித காரணமும் தெரிவிக்காமல் பதவி நீக்கம் செய்துள்ளார். இவருக்கு பதிலாக துனிசியாவின் புதிய பிரதமராக அந்நாட்டு அமைச்சர் கமேல் மதௌரி நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக துனிசியா அதிபர் அலுவலகம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி கட்டானி துனிசியா பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். இவர் நஜிலா பவுடனை தொடர்ந்து துனிசியா பிரதமராக பதவியேற்றார். முன்னதாக நஜிலா பவுடனும் பிரதமர் பதவியிலிருந்து எவ்வித காரணமுமின்றி நீக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்று ஹை சையத் அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் பிறகு 2021ஆம் ஆண்டு ஆணை மூலம் ஆட்சி செய்வதாக அறிவித்தார். இதற்கு ஏற்ப அந்நாட்டு அரசியல் அமைப்பு 2022ஆம் ஆண்டு மாற்றி எழுதப்பட்டது. அதன்படி துனிசியாவில் அதிபருக்கு அதிக பொறுப்புகள் வழங்கப்பட்டு பாராளுமன்றத்துக்கு குறைந்த அளவிலான அதிகாரத்தை வழங்கும் வகையில் மாற்றப்பட்டது. தற்போது பிரதமராக பொறுப்பேற்கும் மௌதரி கடந்த மே மாதம் தான் அமைச்சரவையில் இடம் பிடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக japan இல் பாரிய நிலநடுக்கம் பதிவு, விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. japan இல் இன்றைய தினம் சக்தி வாய்ந்த இரட்டை நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது 6.9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தை தொடர்ந்து 7.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு japan இல் ரிக்டர் அளவில் 7 அல்லது அதற்கு மேல் அளவிலான பாரிய நிலநடுக்கம் ஏற்படுவது இது முதல் நிகழ்வு அல்ல. கடந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி பிற்பகலில் நாட்டின் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள நோட்டோ தீபகற்பத்தில் சக்தி வாய்ந்த 7.6 ரிக்டர் அளவிலான பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.